பகாங் ரவுப் மாவட்ட தமிழ் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற செந்தமிழ் விழா போட்டிகளில் சீரோ தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள் வெற்றி வாகை சூடினர். இத்தமிழ் பள்ளியை பிரதிநிதித்து மொத்தம் ஆறு மாணவர்கள் கலந்து கொண்டு அக்குழு எல்லா பிரிவுகளிலும் பரிசுகளை வென்று சாதனை படைத்தது. பேச்சுப் போட்டியில் கலந்து கொண்ட பவித்ரா சுதாகர் இரண்டாம் நிலையில் வென்ற வேளையில் திருக்குறள் மனனப் போட்டியில் பங்கேற்ற ஜனனி சுதாகர் இரண்டாம் பரிசையும் வென்று மாநில அளவில் நடைபெறவிருக்கும் செந்தமிழ் விழாவிற்கு தேர்வாகி சீரோ தோட்ட தமிழ் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். பேச்சுப் போட்டியில் புனிதமலர் ஜெயசீலன் மூன்றாம் நிலையில் வென்ற வேளையில் கவிதை போட்டியில் வேதா ஸ்ரீ காளிதாசன் மூன்றாம் பரிசை வென்ற நிலையில் லாவண்யா மணி நான்காம் நிலைக்கும் திருக்குறள் போட்டியில் பிரபு சரவணன் மூன்றாம் நிலை பரிசையும் வென்றனர். கடந்த மே மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை தமிழ்மொழி பாட குழு தலைவர் ஆசிரியை சு சுபியம்மா தலைமையிலும் இப்பள்ளியின் தமிழ்மொழி பாட ஆசிரியர்களின் துணையுடனும் மாணவர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் இல கருணாநிதி வாழ்த்து தெரிவித்ததோடு மாணவர்களை சிறப்பாக தயார்படுத்திய அனைத்து ஆசிரியர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் சிறப்பான நடனத்தை வழங்கிய பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களை சிறப்பாக தயார்படுத்திய ஆசிரியர்களுக்கும் அவர் தனது பாராட்டுக்களையும் நன்றியையும் கூறிக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.